بسم الله الرحمن الرحيم. أن المسور بن مخرمة حدثه رضي الله تعالى عنه أنه سمع رسول الله صلى الله عليه وسلم على المنبر وهو يقول: إن بني هشام بن المغيرة استأذنوني أن أن ينكحوا ابنته علي بن أبي طالب رضي الله تعالى، فلا آذن لهم ثم لا آذن لهم ثم لا آذن لهم إلا أن يحب ابن أبي طالب أن يطلق ابنتي وينكح ابنته، فإنما ابنتي بضعة مني يرويني ما رابها ويؤذيني ما آذاها. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய சிறப்பை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிஸ்வர் இப்னு மகரமா என்ற ஒரு நபித்தோழர் அவர்கள் கூறுகின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு செய்தி வருகின்றது. இந்த மாதிரி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஷாம் இப்னு பனி ஹிஷாமுடைய கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க முடிப்பதாக ஒரு செய்தி வருகின்றது. அப்பொழுது மெம்பரில் ஏறி அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், இன்ன பனி ஹிஷாம் இப்னுல் முகீரா இஸ்தஅதனூனி அன் யன்கிஹு இப்னதஹும் அலி இப்னு அபி தாலிப். அந்த பனி ஹிஷாமுடைய கோத்திரத்தினர் என்னிடத்தில் அனுமதி கேட்கின்றார்கள், அலி இப்னு அபி தாலிப் அவர்களுக்கு அவருடைய பெண்களில் ஒருவரை திருமணம் முடித்து கொடுப்பதற்கு அனுமதி கேட்கின்றனர். ஃபலா ஆதனு லஹும் சும்ம லா ஆதனு லஹும் சும்ம லா ஆதனு லஹும். நான் அனுமதி அளிக்க மாட்டேன், நான் அளிம அனுமதி அளிக்க மாட்டேன், நான் அனும அனுமதி அளிக்க மாட்டேன் என்று மூன்று தடவை கூறினார்கள். அதற்கடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், இல்லா யுஹிப்ப இப்னு அபி தாலிப் ஐ யுதல்லிக இப்னதி வ யன்கிஹ இப்னதஹு. அபூ தாலிப் அவர்கள், அலி இப்னு அபி தாலிப் அவர்கள் விரும்பினால், அந்த பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு விரும்பினால் எனது மகளை அவர் தலாக்கு கொடுத்து விடட்டும், பிறகு அவருடைய பெண்ணை அவர் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். ஏனென்றால் ஃபைன்னமா இப்னதி பிதாத்தும் மின்னி, எனது மகள் என் ஈரக்குலை, அதாவது என் ஈரக்குலையினுடைய துண்டாகும், அவரை நான் நேசிக்கின்றேன், அவரை யார் யார் எனக்கு நோவினை விடுக்கின்றார்களோ, அவர்களை யார் நோவினை தருகின்றார்களோ அவர்கள் எனக்கு நோவினை கொடுத்ததாகும். அவர்களை யார் நேசிக்கின்றார்களோ அவர்கள் என்னை நேசிக்கின்றார்கள். அந்த பாத்திமாவுக்கு யார் நோவினை தருகின்றார்களோ அவர்கள் என்னை நோவினைப்படுத்துகின்றார்கள் என்று கூறினார்கள். இந்த செய்தி முஸ்லீம்ல நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது செய்தியாகவும் நாற்பதாவது நாற்பத்தி ஒன்றாவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டது.
அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அவருடைய அந்த நபிமாருடைய சிறப்புகளை பற்றியும் அவருடைய மனைவிமாருடைய சிறப்புகளை பற்றியும் அதற்கடுத்து அவருடைய குடும்பத்துடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அதிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ஃபாத்திமா அவர்களுடைய சிறப்புகளை பற்றி சொல்லப்படுகின்றது. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அலி ரலியல்லாஹு அவர்கள் திருமணம் முடித்தார்கள். மதீனாவிற்கு வந்ததற்கு பின்பு ஹிஜ்ரத் இரண்டாம் ஆண்டிலே. அப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு சுமார் பதினைந்து வயது இருக்கும். அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு இருபத்தி ஒரு வயது இருக்கும். இப்படி திருமணம் முடித்து ஒரு ஐந்து ஆண்டு காலங்கள் கடந்து செல்கின்றது. அதற்கடுத்து பனி ஹிஷாம் அப்படிங்கிறது அபூ ஜஹலுடைய கூட்டம், அந்த கிளையை சார்ந்தவர்கள். அதாவது அடுத்த ஹதீஸில் வருகின்றது, அபூ ஜஹலுடைய மகளை அலி இப்னு அபி தாலிப் அவர்கள் திருமணம் முடிப்பதாக ஒரு செய்தி வருகின்றது. அந்த பனி ஹிஷாமுடைய கோத்திரத்தினர் வந்து ரசூலுல்லாஹ்ட்டே கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி உங்களுடைய மருமகன் அலி அவர்களுக்கு வந்து அபூ ஜஹலுடைய மகளை திருமணம் முடித்து கொடுக்க நாங்கள் விரும்புகின்றோம் அப்படின்னு அந்த குடும்பத்தார்களே வந்து என்ன செய்தார், கேட்கின்றார். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நிச்சயமாக நான் அதற்கு அனுமதி அங்கு வழங்கவே மாட்டேன் அப்படின்னார். எத்தனை தடவை நீங்கள் கேட்டாலும் அதற்கு நான் அனுமதி வழங்க மாட்டேன். அப்படி அவர் விரும்பினார், அபூஜஹலுடைய மகளை திருமணம் முடிக்க அவர் விரும்பினால் எனது மகளை அவர் தலாக்கு சொல்லிவிடட்டும் அப்படின்ட்டார். இது வந்து பொதுவாக பல செய்திகளை இது சொல்லி சொல்லுகின்றது. ஒன்று, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதை போன்று ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசாஇ மஸ்னா வ சுலாஸ வ ருபா, நீங்கள் இரண்டு ஒரே அல்லது ஒன்றையோ இரண்டையோ மூன்றையோ நாளையோ திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள், ஆனாலும் ஒன்றுதான் சிறந்தது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றார். இப்போ ஒரு திருமணம் தான், ஒரு மனைவியை கொண்டு வாழ்க்கை நடத்துவதுதான் மிகச் சிறந்தது அப்படிங்கிற அல்லாஹ் முடிவு முடிவாக சொல்கிறார். அந்த அடிப்படையில் தான் அலி இப்னு அபி அவர்கள் தன்னுடைய மகளை அலிக்கு திருமணம் முடித்து கொடுத்திருக்கின்றார்கள். இதே பாத்திமாவே வந்து சொன்னதாகவும் இன்னொரு அதே செய்தி வருது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அலி இப்படி திருமணம் அபூஜஹலுடைய மகளை திருமணம் முடிப்பதாக கேள்விப்படுகின்றேன் அப்படின்னு அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? மன வருத்தம். மன வருத்தம் வருத்தம் இருக்கத்தானே செய்யும். எந்த ஒரு பெண்ணுக்கும் இன்னொரு பெண் இன்னொரு பெண் தனக்கு வந்த இணையாக வந்த தன் கணவனுடைய மனதிலே இடம் பிடிக்கும் பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக மனவேதனை அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரணும். ஏன் இதை ரசூலுல்லாஹ் வெறுக்கிறாங்க, இது ஹலால் இல்லை இது ஹராம்டா வெறுக்கிறாங்க, அதையும் சொல்லுகின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். என்ன சொல்றாங்கன்னா அந்த நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்னாவது செய்தியில அது தெளிவாக வருது. அதாவது வைன்னி லஸ்து உஹர்ரிமு ஹலாலன் வலா உஹர்ரி வலா உஹில்லு ஹராமன், எந்த ஒரு ஹலாலையும் நான் ஹராமாக்க மாட்டேன், எந்த ஒரு ஹராமையும் நான் ஹராமாக்க மாட்டேன். எவ்வளவு தெளிவா சொல்றாங்க. அந்த உரிமை யாருக்கு மட்டும்தான் இருக்குது? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்குது.
அப்படி அவர் திருமணம் முடிக்க விரும்பினால் எனது மகளை அவர் என்ன செய்யட்டும், தலாக் கொடுத்தட்டும். அவர் தாராளமா என்ன செய்யலாம், இன்னொரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். அப்ப அந்த ஒவ்வொரு தந்தையும் அதை விரும்புவார்கள். அதைத்தான் தன் மகளை தன்னுடைய மருமகன் நல்ல முறையை வைத்து நல்ல முறையை கவனித்து வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தந்தையும் விரும்புவார்கள். அதைத்தான் நபி அவர்கள் விரும்புகின்றார்கள். ஆனா அதுக்காக நான் ஹலால ஹராமா அதை பத்தி இங்க நான் பேச வரலங்கிறாங்க. அவர் விரும்புறாரா, இன்னொரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். இரண்டாவது, அந்த பனி ஹிஷாமுடைய குல கோத்திரத்தை சார்ந்தவர் யாரு? அபூஜஹல். அபூஜஹலுடைய மகளைத்தான் இப்போது பேசப்படுகின்றது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அதாவது ஒரு அல்லாஹ்வுடைய எதிரியின் மகளை ரசூலுடைய ஒரு மகனும் ஒரு இடத்திலே ஒன்றாக இருப்பது அது சரியாக இல்லை என்று சொன்னாங்க. இப்ப இந்த இதுல பல விஷயங்களை என்ன செய்கிறார்கள், நமக்கு அறிவுறுத்துகின்றார்கள். ஒரு திருமணம் தான் சிறந்தது, ரெண்டு திருமணம் மூணு திருமணம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. அதே நேரத்தில் எல்லா வகையிலையும் மனைவியும் சரி, அந்த பெண்ணை திருமணம் முடித்து கொடுத்த தந்தையும் சரி, அந்த குடும்பம் சரி, அதைத்தான் அவர்கள் விரும்புவார்கள். இரண்டாவது திருமணம் முடித்து அதிலே பல சிரமங்களை அனுபவித்ததற்கு பின்பு, ஆக முதல் திருமணமே சிறந்தா இருக்கு, அதுவே நம்ம பேசாம இருந்திருக்கலாமே என்று சிந்திப்பதை விட இது நபியுடைய அந்த வள அந்த முன்மாதிரி நாம் எடுத்து பார்க்க வேண்டும். இது பல பேருக்கு மனநோவினை என்ன செய்ய கொடுக்கும். அந்த மனைவிக்கு மட்டுமல்ல, அந்த பெண்ணை பெற்றெடுத்த பெற்றோர்களும் என்ன செய்வார்கள், மனவேதனை அடைவார்கள். இதெல்லாம் நாம் என்ன செய்ய பார்க்க வேண்டும். ஆக அதை அதை போன்று அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு செய்தியும் சொல்கின்றார்கள், அவர் என்னுடைய ஈரக்குலையின் ஒரு துண்டாகும், என்னுடைய ஈரக்குலையின் ஒரு துண்டாகும். அவருக்கு நோவினை கொடுத்தால் என்னை நோவினை கொடுத்த மாதிரியா. இது எல்லோருடைய எல்லா தந்தைகளுக்கும் இதுதான். அவரை யார் நேசிக்கின்றார்களோ என்னை அவர் நேசித்ததற்கு சமமாகும் அப்படிங்கிறார். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.